வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது இலங்கை தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான ஒடியற்கூழ். இந்த ஒடியற்கூழ் என்றால் பனங்கிழங்குல இருந்து எடுக்கப்படுற மாவுல தான் நாங்கள் செய்ய போறோம். இந்த பனங்கிழங்கை காய வச்சு அதை பவுடர் ஆக்கி அந்த பவுடர்ல செய்யறது தான் ஒடியற்கூழ். இந்த ஒடியற்கூழுக்கு என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: ஒடியல் மா, உள்ளி, பலாக்கொட்டை, பைத்தங்காய், மரவள்ளி கிழங்கு, தேங்காய், குத்தரிசி, மிளகு, மஞ்சள் தூள், கடலைப்பருப்பு, பழப்புளி, செத்தல் மிளகாய், மீன், நண்டு, இறால், கனவா.
முருக்கங்கீரை முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ஒரு பாத்திரத்துக்கு ஒடியல் மாவை கொட்டிக்கொள்ளுவோம். நாங்கள் ஒடியல் மாவு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். நான் எல்லாமே அஞ்சூறு கிராம் சாமான அளவில் தான் செய்கிறேன். மீன் அஞ்சூறு கிராம், நண்டு, கனவா எல்லாமே அஞ்சூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒடியல் மாவை நாங்கள் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி கொள்ளணும். பிறகு எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நாங்கள் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி கொள்ளுவோம். இந்த கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு இந்த தண்ணியை கணக்கை விட்டு வச்சு மேலே அதுக்கு ஒடியல் மாலை
இப்படியே நல்லா இந்த ஒடியல் மாவை தண்ணிக்க போட்டு கரைச்சி வைக்க வேணும். நல்லா ஒடியல் மாவு வந்து இந்த தண்ணியில் சட்டியில் அடியில் படியணும். எங்களுக்கு அடியில் படிஞ்சிருக்கிற மாவைத்தான் நாங்கள் எடுக்க போகிறோம். மேலால உள்ள தண்ணியெல்லாம் வடித்து விட்டுருவோம். ஆனபடியே இப்படியே நாங்கள் தண்ணியில் கரைச்சி ஒரு சைட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம்.
காஞ்ச மிளகாய், செத்தல் மிளகாய் நான் ஒரு எட்டு மிளகாய் அப்படி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு கொள்ள போகிறேன். நீங்கள் அஞ்சூறு கிராமுக்கு ஒரு பன்னெண்டு மிளகாய் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து நான் குத்தரிசியையும் கடலைப்பருப்பையும் ஊற விட போகிறேன். தண்ணி ஊற்றி தேவையான அளவு சேர்த்து நாங்கள் ஊற வச்சு கொள்ளுவோம். ஒரு சைட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக பழப்புளி, புளியை வந்து நல்லா நாங்கள் உடைச்சி விட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி நாங்கள் ஊற விட்டு கொள்வோம். அப்போ ஊறினா தான் எங்களுக்கு புளிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இவ்வளோத்தையும் ஊற வச்சு போட்டு
இப்போ வந்து முருக்கங்கீரை, மரவள்ளி கிழங்கு, பலாக்கொட்டை எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். எங்களுக்கு முருக்கங்கீரை கணக்க வேணுமென்னு இல்லை. இந்த முருக்கங்கீரை இந்த நெட்டில் வந்து எங்களுக்கு ஒரு மூன்று அப்படி எடுத்தா காணும்.
இப்போ பெரிய ஒரு வாயகன்ற பாத்திரம் ஒன்று எடுத்து தண்ணியை விட்டு நாங்கள் கொதிக்க வச்சு கொள்ளணும். பெரிய பாத்திரம் என்றால் தான் எங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு கிளறி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த தண்ணியை அடுப்பில் கொதிக்க வச்சு கொள்ளுவோம். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நாங்கள் மரவள்ளி கிழங்கு, வெள்ளைப்பூடு அதுகள் எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அஞ்சூறு கிராம் மீன், கனவா, நண்டு, இறாலுக்கு நீங்கள் இருநூற்றி ஐம்பது கிராம் அப்படி மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளுங்க. மரவள்ளி கிழங்கு ஒடியல் மாயெல்லாம் ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. ஆக கணக்கு நீங்கள் மரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டீங்கன்னா ஆக கட்டியா வந்துடும். ஆனபடியே இருநூற்றி ஐம்பது கிராம் அஞ்சூறு கிராமுக்கு அளவாக இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த ஒடியற்குள்ள பல்வேறுபட்ட சத்துக்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், அப்படி பல்வேறு கொழுப்பு, பல்வேறுபட்ட சத்துக்கள் இருக்கு. இதை நீங்கள் வந்து உங்களுக்கு உடல்நிலை இயலாம காய்ச்சல் வந்த காலங்கள்ல, அப்படியான உடம்பு உடல் சோர்வா இருக்கிற நேரங்கள்ல நீங்கள் இப்படி செய்து சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடல் சுறுசுறுப்புக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லதொரு சாப்பாடாக இருக்கும். வாங்க நாங்கள் தொடர்ந்து எப்படி எல்லாம் செய்து சமைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சிருந்த மிளகாயையும் மஞ்சத்தூளும் போட்டு இதை இப்போ நான் அடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பேஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டு மிளகு எங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகும் உள்ளியும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ நீங்கள் பெரிய ஆக்கள் என்றபடியாக நீங்கள் மிளகு கொஞ்சம் கூட சேர்த்துக்கொள்ளலாம். நான் சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றபடியாக கொஞ்சமாக இருக்கும். எங்களுக்கு இந்த பதத்துக்கு நீங்கள் இடிச்சு எடுத்தீங்களாண்டா சரி. இப்போ நாங்கள் புளியை கரைச்சி வச்சுக்கொள்ளுவோம். ரெண்டு மூன்று தண்ணி சேர்த்து நல்லா புளியை கரைச்சி வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒடியல் மா பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுக்க மேலால் தண்ணி தெளிஞ்சு போய் அடியில் மா படிஞ்சிருக்குது. மேலால் நாங்கள் வடித்து விட்டுட்டு தான் அதுக்கு க உள்ளுக்க விடையக்குள்ள மேலால் தண்ணியை வடித்து விட்டுட்டு தான் அடியில் படிஞ்சிருக்கிற மாவை தான் எடுக்க போகிறோம். தொடர்ந்து நாங்கள் செய்ய பார்ப்போம் என்ன எப்படி செய்ய போகிறோம்னு. இப்போ பார்த்தீங்களாண்டா தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்படி தண்ணியை கொதிச்சு வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த குத்தரிசியும் கடலை பருப்பையும் இதுக்குள்ள கொட்டி அவிய விடுவோம்.
இப்போ பாருங்க, ஒடியல் மா அடியில் படிஞ்சிருக்கு, மேலால தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை நாங்கள் வடித்து விட்டுட்டு இன்னும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அப்படியே படிகிறதுக்கு வச்சு கொள்ளுவோம். பாருங்க இப்படி கூலாக இருக்குதுண்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டு திரும்பவும் நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்த்து நாங்கள் எடுத்து வச்சு கொள்ளுவோம். பாருங்க, இந்த இதில் இருந்த தும்பு இது மேலால கழிவு தண்ணியெல்லாம் பாருங்க, தண்ணி வந்து இப்படி வந்திருக்கண்டு ப்ரௌன் கலரில். இனி இந்த தண்ணியை நாங்கள் வடித்து விடணும். இதையும் சைட்டில் எடுத்து வச்சு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு திறந்து பார்க்கக்குள்ள அரைவாசி பதத்துக்கு அரிசி அவிஞ்சிருக்கும். அரிசியும் கடலைப்பருப்பும். இப்படி அரைப்பதம் அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் மரவள்ளி கிழங்க உள்ளுக்க கலந்து கொள்ளுவோம். கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், பலாக்கொட்டை எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ அவிய விட்ட கலவைக்குள்ள நான் இறாலும் கணவாயும் போட்டிருக்கிறேன். போட்டு கிளறி விட்டுருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இறால் கனவா எல்லாம் போட்டிருக்கிறது. பாருங்க, எல்லா இறால் கனவா போட்டு கிளறி விட்டுட்டு அதோட நாங்கள் நண்டையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து மூடி அவிய விடுவோம். இப்போ அரைப்பதம் கனவா நண்டு இறால் அவிஞ்சு முடிய அதுக்குள்ள நாங்கள் மீனை சேர்த்து கொள்ளுவோம். நல்லா மீனையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இப்படி அவிஞ்சு கொண்டு இருக்க எங்களுக்கு இடையில தண்ணி காணாமல் வந்ததுன்னா நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு கொதிக்கிற சுடு தண்ணியாக ஊற்றி கலந்து மூடி விட்டு கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் தண்ணி காணாமல் இருந்தால் எரிய பார்க்கும், உங்களுக்கு கிளறு எல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் தேவைப்படுற நேரத்துக்கு தண்ணி விட்டு கொள்ளலாம். அப்படி தேவையில்லை எங்களுக்கு தண்ணியாக இருக்குதுன்னா நாங்கள் தண்ணி விட தேவையில்லை. இப்போ நாங்கள் திறந்து பார்த்தோம்னா பாருங்க, மீன், கனவா, இறால், நண்டெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த பழப்புளியை விட்டுக்கொள்ளுவோம். விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ மூடி கொதிக்க விடுவோம். ஒரு கொதி வந்து முடிய நாங்கள் திறந்து கிளறி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, நான் ஒரு மேசக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுறதா கூட நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். இப்போ நல்லா சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துட்டது. இப்படி கொதிச்சு கொண்டிருக்கேக்க நாங்கள் மிளகாயும் மஞ்சத்தூளும் சேர்த்து அரைச்சி வச்சிருந்த கலவையை இதுக்குள்ள சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டு மூடி கொதிக்க விடுவோம். இந்த மிளகாயின் பச்சை மணம் எல்லாம் போகும் மட்டும் நாங்கள் கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் கூடுதலாக சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கொதிச்சு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, இப்படி இதாக கொதிச்சு கொண்டிருக்கான்னு நல்ல ஒரு கலராகவும் வந்துட்டது. இனி நாங்கள் இனித்தான் ஒடியல் மா சேர்க்க போகிறோம். நல்லா கிளறி விட்டுட்டு ஒடியல் மா மேலால் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு அடியில் படிஞ்சிருக்கிற கலவையை தான் நாங்கள் விட போகிறோம். பாருங்க, நல்லா கிளறி இந்த கலவையை நாங்கள் இப்போ இந்த அவிஞ்சு கொண்டிருந்த மீன் நண்டு இறால் கலவையோடு சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி அடி பிடிக்காம கிளறி விட்டு காய்ச்சுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒடியல் மாவும் நல்லா அவிஞ்சு எங்களுக்கு கூழ் ரெடியாகி கொண்டு வருது. இப்படி ரெடியாகி வேற வார நேரத்தில் தான் நாங்கள் முருக்கங்கீரை சேர்க்கணும். முருக்கங்கீரை வந்து எங்களுக்கு நல்லா அவியணும் இல்லை, ஆனபடியாக நாங்கள் அடுப்பையும் நல்லா லோவில் விட்டு கொண்டு முருக்கங்கீரையை கலந்து கிளறி விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இப்படி ஒரு நல்ல ஒரு கலராகவும் நல்லா வந்திருக்குதாண்டு. உங்களுக்கு தண்ணியாக இருக்கணுமெண்டா இதில் இந்த பதம் ஓகேயா இருக்கும். அப்படி தண்ணி தேவையாண்டா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொள்ளலாம். கலந்து விட்டுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருந்த தேங்காய் சொட்டு இருக்குதானே, தேங்காயை மேலால் தூவி கொள்ளுவோம். தூவி நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எங்களுக்கு இந்த கூழை சாப்பிடக்குள்ள எங்களுக்கு இடைக்கடை கடிப்படும் இந்த தேங்காய் சொட்டு. எங்களுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் இந்த தேங்காய் சொட்டை போட்டால் அந்த மெல்லிய ஹீட்லேயே அது அவிஞ்சா எங்களுக்கு காணும். அதே மாதிரி தான் முருக்கங்கீரையும் நல்ல ஹீட் தேவையில்லை, எங்களுக்கு அவிய தேவையில்லை. இந்த சூ ஒடியல் கூழ்ன்ற சூட்டிலேயே தேங்காய் சொட்டும் முருக்கங்கீரையும் அவிஞ்சிரும். இனி நாங்கள் எங்களுக்கு கூழ் ரெடி ஆகிட்டது. இனி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். நான் செய்தெடுத்த ஒடியற்கூழ் வந்து பத்து பேருக்கு காணக்கூடிய ஒடியல் கூழ் தான் செய்திருக்கிறேன். இதில் வந்து மீன், கனவா, நண்டு, இறால் அஞ்சூறு கிராமும், ஒடியல் மா மரவள்ளிக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது கிராம், குத்தரிசி நூற்றி ஐம்பது கிராமும், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், பைட்டங்காய் பலாக்கொட்டை நூறு கிராம் அப்படித்தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதே அளவுக்கு நீங்கள் கூடுதலான பேர் குடிக்கிறேன்னா நீங்கள் இதே போல கூட்டிக் கொள்ளலாம், அல்லது நீங்கள் தேவைக்கேற்ப குறைச்சும் செய்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.